நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு விஷயத்தை முதல்ல சொல்லிடணும். கரண்ட் பாலிட்டிக்ஸு, கரண்ட் இஷ்யூஸு, இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசினா ஓரளவுக்கு பார்க்குறீங்க. அதுலேயும் ரொம்ப சுவாரஸ்யமாக ஏதாவது படபடப்பாக ஓடிட்டு இருக்கிற ஒன்றா இருந்தால் எல்லாரும் பார்க்குறது வழக்கம். ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது எது? அது இந்த புராணங்கள் தான். அது இந்த பார்ப்பனியம் வகுத்து கொடுத்த இதிகாசங்கள், இந்த கட்டுக்கதைகள் தான் அப்படிங்கிறத நம்ம விவரித்து பேசணும் அப்படின்னு சொன்னால் அதை ரொம்ப பேர் பார்க்குறதில்ல. எனக்கு எண்ணிக்கை குறைந்து விட்டதே, என்னுடைய வருமானம் குறைஞ்சி போச்சே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லலை. நமக்கு வந்து ஒரு கருத்து, அந்த கருத்து ஆழமான கருத்து, எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அது பலருக்கும் சுவாரஸ்யம் இல்லாததாக கூட இருக்குதே, அது அவ்வளவு விருப்பம் இல்லாததாக இருக்குதே அப்படிங்கிற எண்ணம் தான். ஆனால் இதுதான் சூத்திரம். எப்போவுமே இலக்கியம் சுவாரஸ்யமாக இருக்கும், இலக்கணம் கடினமானதாக இருக்கும். அதுதான் கண்ணதாசன் வந்து இலக்கணம் மாறுதோ இலக்கியம் ஆனதோ அப்படின்னு சொல்றாரு. இலக்கியங்கிறது சுவாரஸ்யமானது. அப்போ அதே மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் சுவாரஸ்யமானது. அதை கேட்குறதுக்கு பார்க்குறதுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட் பாலிடிக்ஸை பார்க்குறதுக்கு நிறைய பேர் பார்ப்பாங்க. ஆனால் அதற்கு சூத்திரமாக இருக்கக்கூடியது இந்த கடந்த கால புனை சுருட்டு கதைகள் தான். அது கொஞ்சம் கேட்பதற்கு அவ்வளோ சுவாரஸ்யமற்றதாக இருக்கும். ஆனால் அதற்குள் தான் எல்லாவற்றுக்குமான சூத்திரங்கள் அடங்கி கிடக்குது. அந்த வகையில் இந்த வீடியோ ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். கர்ணன் அப்படிங்கிற அந்த ஒரு கதாபாத்திரத்தை மிக சிரத்தையோடு இந்த சனாதன தர்மம் வடிவமைத்திருக்கிறது. அது ஒரு கதாபாத்திரம்தான், அந்த மகாபாரதம்ங்கிறது ஒரு கதை தான். ஆனாலும் கூட அந்த கதாபாத்திரம் ஏன் இவ்வளவு நயமாக வடிவமைக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வி இந்த படத்தை நான் இதுவரைக்கும் நான் சிறு வயதிலிருந்து 2-3 முறை பார்த்துருக்கிறேன். ஆனாலும் கூட மீண்டும் மீண்டும் பார்க்கிறதுக்கு இப்போ சமீபத்தில் நான் பார்க்கும்போது புது புது கருத்துக்கள் எனக்கு தோன்றுகிறது. ஆரம்பத்தில் பார்க்கும்போது அது ஒரு புராண கதை, திருவிளையாடல் புராணம்லாம் ஒரு 10-20 தடவையாவது பார்த்துருப்போம், 30-40 தடவையாவது கேட்டிருப்போம் ஒளிச்சித்திரங்களாக. அன்னைக்கு ஒளிச்சித்திரம்னு திருக்கிட்டோம்னா அம்மை என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன, இந்த டயலாக் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ இப்படி மீண்டும் மீண்டும் கேட்கப்பட்ட படங்கள், பார்க்கப்பட்ட படங்கள் இன்றைக்கி தான் நமக்கு அதனுடைய நுட்பமான விவரம் புரிகிறது.
கர்ணன் அப்படிங்கிற நபரை முன்னிறுத்தி பிரீஸ்ட்லி கிளாஸ் எப்படி மற்ற நபர்களை இழிவுபடுத்துகிறது அப்படிங்கிறத நீங்கள் அந்த இடத்துல பார்க்கலாம். இப்போ கர்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய மாவீரன், ஒரு தகுதி வாய்ந்த நபர், அவர் அந்த இடத்திற்கு வருவதற்கு எந்த குறையும் இல்லை. ஒரு மிகப்பெரிய வில்வித்தை பயின்ற ஒருவருக்கு, எல்லாவற்றையும் எதிர்த்து சண்டை போடுகிற ஆற்றல் உள்ள ஒருவருக்கு வேற என்ன தகுதி தேவைப்படுகிறது? வேற எந்த தகுதியும் தேவைப்படலை. உலகத்தில் எந்த நாட்டிலும் இப்படிப்பட்ட பிறப்பால் தகுதி யாரும் கேட்பதில்லை. நீங்க இந்தியாவில் குத்புதீன் ஐபக் அப்படின்னு ஒரு வம்சம்தான் முதல் முதலில் பாரசீகர்கள் அங்கிருந்து படையெடுத்து இங்க வரும்போது வந்து இந்த நாட்டையெல்லாம் ஓரளவுக்கு பிடிச்சிட்டு தன்னிடம் விசுவாசமாக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமை, அவனுக்கு ஊர் தெரியாது, பேர் தெரியாது, ஆனால் மிகச்சிறப்பாக சண்டையிடுகிறான். அப்படியா, இந்த நிலத்தை நீ ஆண்டுகொள். அந்த வம்சத்துக்கு பேரே அடிமை வம்சம். பேர் அடிமை வம்சமாக இருந்துச்சு. கடைசி வரையிலும் அவர்கள் சுல்தான்கள்னு தங்களை அறிவித்து கொண்டதில்லை. பின்னாடி தான் அவங்க அறிவிச்சுக்கிட்டாங்க. ஆனாலும் கூட அவர்கள் அரசராக வாழ்வதற்கு, அரசாட்சி புரிவதற்கு அனுமதி கொடுத்தது அந்த மார்க்கம். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு? எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் சரி, நீ பிறப்பால் சத்திரியனா? இந்த கர்ணன் படம் ஆரம்பிக்கிற முதல் நோடே இந்த புள்ளியிலிருந்து ஆரம்பிக்குது. அர்ஜுனன் வில்வித்தையில் மிகச்சிறந்தவன், ரைட்டு, அவர் சிறப்பவராக அவர் இருக்கட்டும், அது தப்பு கிடையாது. ஒரு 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 பயிற்சி கொடுக்கப்படுகிறது, ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி அதுக்கு முழு எல்லா பயிற்சிகளும் கொடுக்கப்படுது, ரைட். ஆனால் இயல்பிலேயே ஒரு பாண்டித்யம் பெற்ற ஒரு அறிவு ஜீவி ஒருத்தர் இருக்கிறான் அந்த துறையில் வில்வித்தையை சிறப்பாக கையாள்வதில். ஆனால் அவனை சமமாக அங்கீகரிக்கணுமா கூடாதா? அவனுக்கு கூடுதல் பயிற்சி கொடுத்தா இவனை விட அவன் அதிகமான மிகச்சிறந்த இடத்துக்கு வருவானா வரமாட்டானா? வந்தான். நீங்கள் அந்த கதைப்படியும் பார்த்தீங்கன்னா அர்ஜுனனை விட மிக உயரிய இடத்துக்கு கர்ணன் தான் உயர்ந்தவன். நீங்கள் நாகாஸ்திரம்னு சொல்லி யாராலும் வீழ்த்த முடியாத ஒரு அஸ்திர பிரயோகத்தை அவன் கற்று வச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த கற்றுக்கிட்டதுல சொல்லி கொடுக்கக்கூடாது இவனுக்கு. இதையெல்லாம் அவர்கள் அந்த கதையில் வைக்கிறாங்க. முதல் கட்டமாக அந்த போட்டி நடக்கும்போதே அர்ஜுனன் வந்து இதை அடிப்பார், அதை அடிப்பார், எல்லாம் பண்ணுவார். அவர் மிகப்பெரிய வில்வித்தைக்காரராக இருப்பார். அர்ஜுனன் மட்டும்தான் இங்கே இருக்கிறதுலே மிகப்பெரிய வில்வித்தைக்காரன் அப்படின்னு சொன்ன உடனேயே இவர் கிளர்ந்தெழுந்து, யாரு? கர்ணன் கிளர்ந்தெழுந்து, ஏன் நான் இல்லையா, நான் அடித்து காட்டுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது இவ இதெல்லாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவனுடைய ஆற்றலை எல்லாம் காட்டினதுக்கு அப்புறம் கடைசியாக சுக்கராச்சாரியார்னு சொல்லக்கூடிய அந்த ராஜ ரிஷிகளினுடைய ஒருத்தர், அவர் எந்திரிச்சு நின்னு கேட்பார், நீ யார்? நீ பிறப்பால் சத்திரியனா? உன் பிறப்பு என்ன?
யார் நீ?
தாய் தந்தையர்.
பிறப்பால் உயர்ந்தவன் அவன் அர்ஜுனன். நீ பிறப்பால் தாழ்ந்தவன், பிறப்பு இன்னதென்று அறியாதவன். நீங்க நல்லா கவனிங்க, இந்த ஊர்ல சண்டை போடும்போது சொல்லுவாங்க சாதி கெட்ட பைய அப்படிம்பாங்க. சாதி கெட்ட பையன்னா என்ன அர்த்தம்? இன்ன சாதி என்று அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதவனுக்கு பேர் சாதி கெட்ட பெயர். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு வேற யாரோடைய தொடர்பு ஏற்பட்டு போச்சு. அந்த பெண்ணுக்கு தெரியும் அவன் யார் நனக்கு பிறந்துட்டான் அப்படின்னு சொன்னால் அவனை எந்த ஜாதியில சேர்ப்பது? ஜாதியிலே சேர்க்க முடியாது. அப்படி சேர்க்க முடியாதவனுக்கு பேர் ஜாதி கெட்ட பையன். இதுவே ஒரு மிகப்பெரிய இழிவு. நீங்கள் 1008 இழிவுகளை சொல்லுவாங்க, சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க, என்னெல்லாம் சொல்லுவாங்க. இதில் வெகு மக்கள் சாதாரணமாக பயன்படுத்துகிற வார்த்தை சாதி கெட்ட பையன். அப்போ சாதிக்கு உட்பட்டு இருக்கணும். அவங்க முதல் சாதி கெட்ட பையன் நமக்கு சொல்லி காட்டப்படுகிற முதல் சாதி கெட்ட பையன் யாரு? கர்ணன். இப்போ பெரிய பிரச்சனையே கிடையாது. பெரியாரிஸ்டுகளை பொறுத்தவரை இன்னைக்கு நமக்கு வந்து நீ சாதி கெட்டவன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாலோ சாதி கெட்டவனாக வாழ்வதை பெருமையாக கருதக்கூடியவர்கள் பெரியாரிஸ்டு. கலப்பு திருமணங்களை ஆதரிப்பவர்கள், வெவ்வேறு சமூகங்களை கலப்பு திருமணங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு பெரியார் சொல்லுவார். அப்போ சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரிக்கக்கூடியது, அதை ஊக்குவிக்கக்கூடியது பெரியாரிஸ்டோட வேலை. ஆனால் இங்கே சாதி மறுப்பு திருமணம் கூட நடக்கலை. நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க சொல்லுகிற கணக்குப்படி, அந்த கதையின்படி குந்தி தேவி நினைச்சா, கற்பனையில் யாரையாவது நினச்சிக்கிட்டு எதையாவது ஒன்று கேட்டால் உடனே கிடச்சிரும். எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு அதை வந்து அவள் டெஸ்ட் பண்ணுறா, அவளுக்கு கிடைத்த வரத்தை. அந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது குழந்தை வந்துருச்சு. சூரிய தேவனை நினைத்து கொண்டு பிறந்ததனால் சூரிய தேவனுக்கு இவளுக்கும் பிறந்ததா. இப்போ இதில் சாத்தியமா, இதெல்லாம் உண்மையா, அது அதுக்குள்ளே போக வேண்டியதில்லை. அப்போது ஒரு குழந்தை பிறந்துச்சு. சூரிய தேவன் மிகப்பெரிய தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உயரத்தில் இருக்கக்கூடியவன். குந்தி தேவி ராஜமாதா. இவர்களுக்கு பிறந்தவன் வந்து சாதி கெட்டவன். இவன் வந்து அப்போ சாதி கெட்டவனாக அவன் பிறப்பில் இல்லை, ஆனால் மறைமுகமாக அவனுக்கு அடையாளம் இல்லாமல் இருந்தால் கூட நான் அவனை சமூகத்தில் அப்படித்தான் மதிப்பேன். வெளியில சொல்ல முடியல இல்லையா? அப்போ கேரக்டர் ரொம்ப நயமா உருவாக்குறாங்க. அவன் உண்மையிலே சாதி கெட்டவனா இல்லை. ஆனால் இவர்கள் நீ யார், சத்திரியனா? இப்போ பிரச்சனை நீ சத்திரியனான்னு கேட்கும்போது இல்லை, ஐயையோ நான் சத்திரியன் இல்லையே, நான் ஒரு தேரோட்டியின் மகனாக இருக்கிறேனே அப்படின்னு வருத்தப்படுகிற அந்த சிவாஜியின் கேரக்டர் இருக்குல்ல, அந்த கர்ணன், அந்த கேரக்டர்கிட்ட இருக்குது. பொது வெளியில ஒருத்தரை நீ இந்த ஜாதிக்காரன் தானே, நீ இவன் தானே அப்படின்னு சொல்லும்போது ஆமா நான் இவன் தான் அப்படின்னு பெருமிதத்தோடு சொல்லிக்கொள் அப்படின்னு இன்னைக்கு சொல்லுதாங்க. இன்னைக்கு சீமானியவாதிகள் இருக்காங்க இல்லையா, பெருமையா சொல்லு, அதுல என்ன இருக்கு, நான் இந்த ஜாதிக்காரன் தான் அப்படி சொல்வதற்கான உளவியலை அடித்து நொறுக்குகிறது தான் இந்த வேலை.
நீங்கள் இன்னைக்கு சீமான் சொல்கிறார்ல, நான் இந்த ஜாதிக்காரன் தான் என்று பெருமையாக சொல்லு. பெருமை என்பது உங்கள் மனசில் இருக்கிறது இல்லை. நான் மறுபடியும் சொல்கிறேன், நீ ஒரு தேரோட்டி அப்படிங்கிறது, அந்த தேரோட்டுற இழிவுங்கிறது சமூகத்தில் இருக்கிறது. நீங்கள் பெருமிதமா நான் தேரோட்டியின் மகன் தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷமே நீ வெளியில் கிளம்பு, உனக்கு இந்த தகுதி கிடையாதுன்னு அடித்து வீழ்த்திடுவாங்க. நீங்கள் அதனால தான் கர்ணன் கதையில் உடனே துரியோதனன் எந்திரிச்சு நின்று அவனை நான் அரசனாக்குகிறேன், இந்த தேசங்களை எல்லாம் கொடுத்து இப்போ அவன் சத்திரியன், இப்போ சொல்லு. இப்போ கூட அந்த கர்ணனுடைய மொத்த கதைக்கும் இந்த நோடே இங்கே தான் இருக்குது. என்னன்னா, அவன் எதுக்காக வந்து உயிர் கொடுப்பேன் அப்படின்னா, என்னுடைய பிரச்சனை எனக்கு பிரச்சனைன்னு நான் நாணி நின்ற போது எனக்கு உறுதுணையாக வந்து என்னை அரசனாக்கி எனக்கு ஒரு ரெக்கக்னேஷனை கொடுப்பேன் இவன், அவனால் நான் கடைசி வரலும் அவனுக்கு பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்னு தான் போகிறானே தவிர, அதில் கூட ஒரு சுயநலம், அந்த அந்த சுயநலம் எதுக்குள்ளே இருக்குன்னா, இவர்கள் சொன்ன அடையாளம் இருக்கு இல்லையா, அந்த அடையாளத்தை நான் வெட்கமாகத்தான் கருதுகிறேன், ஒரு தேரோட்டியின் மகனாக இருப்பதை கேவலமாகத்தான் கருதுகிறேன் அப்படின்னு கர்ணனே ஏற்றுக்கொள்வதில் தான் இருக்கிறது. இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, இது இந்த எக்கோ சிஸ்டத்துக்குள்ள இப்படி ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு சொசைட்டிக்குள்ள 10 பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நான் போய் இல்லைங்க நான் இப்படிப்பட்டவன் தான், நான் ஆமா அப்படின்னு சொல்லி சண்டையிடுவது என்பது சாத்தியப்படுமா? உளவியலாக சாத்தியப்படுங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்க. இடஒதுக்கீட்டை கொடுக்குறோம். இடஒதுக்கீடு கொடுக்குறப்போ சாதிய அடிப்படையிலாக அவர்களுக்கு அதை பார்த்து தான் கொடுக்குறோம். ஏன்னா எந்த காரணத்திற்காக நீங்கள் ஏகலைவன் ஏன் வஞ்சிக்கப்பட்டானோ, எந்த காரணத்திற்காக கர்ணன் வஞ்சிக்கப்படுகிறானோ, இது எல்லாம் சேர்ந்து சாதிய இன இந்த இழிவு தான். இப்படித்தான் ஒடுக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அதே காரணத்தை சொல்லித்தானே ரிவர்ஸ் பண்ண முடியும். ஒருவருக்கு கல்வி ஏன் மறுக்கப்பட்டிருக்குங்கிறதுக்கு பின்னாடி சாதி தான் காரணமாக இருக்கும்போது அந்த சாதி அடிப்படையில் தானே அந்த ரிவர்ஸ் ப்ராசஸை பண்ண முடியும். அதுக்குத்தான் ஒரு அடையாளத்துக்கு ஜாதி சான்றிதழ் கேட்கப்படுகிறது. அந்த ஜாதி சான்றிதழை வச்சுக்கிட்டு யாரும் சுக்கராச்சாரியார் கர்ணன்ட்ட கேட்ட மாதிரி நீ சத்திரியனா அப்படின்னு எந்த பள்ளி நிறுவனங்களும் இந்த இதை வச்சு கேட்டது கிடையாது. ஆனால் இந்த சங்கி கூட்டம்லாம் இந்த பாப்பார பயலுங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சாதி சான்றிதழ் இருப்பதனால்தான் உனக்கு சாதியே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அட பைத்தியக்காரர்களே, நீங்கள் செய்த இந்த சதித்திட்டத்துக்கு ரிவர்ஸ் ப்ராசஸா நீ எதனால எங்களை ஒடுக்குனியோ அதற்கு அவர்களுக்கு ரெக்கக்னேஷன் கொடுக்கணும்னா இந்த சாதியை சான்றிதழை அடையாளம் பார்த்து இந்த முக்கியத்துவத்தை கொடுத்து அவர்களுக்கு படிப்பதில் வேலை வாய்ப்பில் முக்கியத்துவத்தை கொடுத்து மேலே தூக்கிட்டு வர்றோம்.
ஆனால் அப்படி போனால் என்ன சொல்கிறான், ஒரு அரசு அலுவலகத்துக்குள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துலையும் நீ கோட்டாவில் வந்தவன், நீ இதில் வந்தவன் ஒரு ஒதுக்குதல் இருந்துக்கிட்டே இருக்குது. இதனால் என்ன நடக்கு? நான் நேரடியாக என் நண்பர்கள், எனக்கு தெரிந்த பெண்மணி, இவர்கள் சொந்தக்காரர்கள் எல்லாத்தையும் நான் பார்த்தது, அவர்கள் ரெண்டாம் தலைமுறையாக இந்த சாதியையும் சாதி அடையாளத்தையும் வெளியில் சொல்லுவதற்கோ இதனால் கிடைக்கிற லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கோ தயார் இல்லைங்கிற நிலைமைக்கு போயிடுறாங்க. இது நான் சொல்கிறது தலித்துகளுக்குள்ளே சொல்கிறேன். நான் முதல் தலைமுறையில் அந்த வாய்ப்புகளை பெற்று அந்த வேலைக்கு போனவங்க, நான் எவ்வளவு அவமானங்களை சந்திச்சிருக்கேன் தெரியுமா? உள்ளே போனோம்னா ஒவ்வொரு இடத்துலையும் நீ கோட்டால வந்தவா கோட்டால வந்தவான்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வருத்தப்படுகிறார்கள். இதனாலேயே தன் மகளுக்கு இந்த சான்றிதழ் தேவையில்லை, நாம் வேற அடுத்த இதில் போய்க்கிடுவோம் அப்படின்னு கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் அந்த அடையாளங்களை தூக்கி கொள்வதற்கு தயாராக இருக்கோம். இது வேண்டாம்னு நினைக்கிறோம், இது வேண்டாம், நம்மளை இப்படி யாரும் சொல்ல வேண்டாம். இப்படி அதாவது எப்படி கர்ணன் ஒரு காலத்தில் தன்னை தேரோட்டியின் மகன் அப்படின்னு சொல்வதற்கு கூனி குறுகினானோ அந்த நிலைமை இன்னைக்கும் அரசு அலுவலகங்கள் இருந்துகிட்டே இருக்குது. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நீங்க உங்களுடைய இழிவு நீங்க அங்க போய் நிற்கும் போது தெரியுங்க. வயலூர் முருகன் கோயிலில் பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்களை நியமிச்சாச்சு, ஆனால் ஒரு பாப்பா அவங்கள உள்ள விட மாட்டேங்கிறான். அரசு அதிகாரம் ஒன்றும் செய்ய முடியல. நீங்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க, அப்பாயின்மெண்ட் வரலாம் அரசு அதிகாரம் வேலை செய்யுது, ஆனால் போய் மணியாட்டுறதுக்கு அரசு கையை பிடிச்சி ஆட்டி விட முடியாது. அங்கே உள்ளுக்குள்ளே உங்களுக்கு நேருகிற அவமானங்கள் நேர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இவ்வளவு நெருக்கடிகள் இன்று வரை தொடர்ந்துகிட்டு இருக்குன்னா அதுக்கு பின்னாடி அந்த கர்ணன்ற சுக்கராச்சாரியார் கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, நீ சத்திரியனா? நாம் இந்த வீடியோவை முன்னாடி ஒரு ட்ரிப் போட்டோம். அதாவது இசை பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும்போது ஒரு ஐயங்கார் மாமியை நியமிச்சிட்டாங்க. அதுக்கு அந்த பதவி வேண்டும் அப்படிங்கிற விருப்பத்தோடு யார், நம்ம புஷ்பவனம் குப்புசாமி இருக்கிறாரு. அது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலம். இந்த பிரமீளான்னு நினைக்கிறேன் அந்த அம்மையார் பேர். இந்த பிரமீளாவுக்கு என்ன தகுதி இருக்குது? அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒரு PhD பண்ணியிருக்காங்களா? என்ன அளவிற்கு பாட்டில் வந்து பாண்டித்யம் இருக்கிறதா? கர்நாடகா இசை தெரியுமா? மக்கள் இசை தெரியுமா? மக்களுக்காக பாட்டு பாடியிருக்கீங்களா? அப்படி இப்படின்னு கேள்வி கேட்கிறார்.
என்னை பொறுத்தவரை என் மனதில் தோன்றியது, வாங்கிய பட்டங்களை அப்படியே போட்டு கொளுத்தி விடுவோம் என்று நினைக்க தோன்றியது. வாழவே பிடிக்கவில்லை.
என்ன அங்கீகாரம் கிடைத்து விட்டது எனக்கு? நான் சொல்லுகிறேன் தமிழர்களே, நீங்கள் இசை படிக்காதீர்கள், உங்களுக்கு இதனால் ஒரு பிரயோஜனம் ஆக போவதில்லை.
அவர் எனக்கு தெரிந்து வன்னியர் சமூகத்தவர் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியாது. அவர் மனைவி வட இந்தியாக்காரர் அப்படிங்கிற மாதிரி என்ன இது கேள்விப்பட்டிருக்கிறேன், அகர்வால்ங்கிற மாதிரியான இதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். இது ரெண்டும் உத்தரவாதமாக தெரியாது. இருந்தாலும் கூட அவர் ஒரு முழு சங்கியாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் நான் சங்கி தான், அண்ணாமலைக்கு பாட்டு பாடியிருக்கிறாரு, பிஜேபியை புகழ்ந்து பாட்டு பாடியிருக்கிறாரு, மோடிக்கு பாட்டு பாடியிருக்கிறாரு. ஸோ சங்கியாக தான் இருக்கிறார். அவர் ஏதோ நம்ம பக்கம்லாம் இல்லை. ஆனாலும் கூட நீ சங்கியாகவே இருந்தாலும் சூத்திர சங்கிக்கு எது இடமோ அந்த இடத்த அன்னாருக்கு உன்னோட இடம், அதை தாண்டி நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அது அந்த இடத்தில் முட்டும் போது அவர்களுக்கு உணர்ச்சி வசப்படுறார். என்கிட்ட என்ன இல்லை, ஒரு கிராமத்தான் நான் அப்படின்னு சொல்லி பொங்குறார். அந்த நேரத்தில் நாம் இந்த டயலாக் எடுத்து சுக்கராச்சாரியாரினுடைய இந்த கேள்வி, நீ சத்திரியனா அப்படின்னு கேட்கிற அந்த கேள்வியை தூக்கி போட்டு வீடியோ போட்டால் அது ரொம்ப வைரலாக போணுச்சு. சரிங்களா? எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த இழிவு அன்னைக்கு கர்ணன்ட்ட கேட்ட கேள்வி இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த முதல் டெஸ்ட்ல கர்ணன்ட்ட கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, நீ சத்திரியனா, நீ உனக்கு வில்லு விட தெரியுதா தெரியலையா, நீ தலைகீழ வந்து மச்சங்களை தொங்கும் மச்சங்களை அடிப்பியா, அதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது ராஜா. நீ இந்த சாதியில் பிறந்திருந்தால் மட்டும்தான் நீ வில்வித்தைக்கு தகுதியானவன் அப்படின்னு சொல்றாங்க. இது முதல் கட்டத்திலேயே அடித்து வீழ்த்தப்படுகிறது. அப்போ சாதி என்பற அடையாளத்தை வைத்துத்தான் ஒருவனை அடையாளம் காண வேண்டும். அவனுக்கு சாதி தெரியாமல் இருந்தால் கூட அவனை மூன்றாம் தர மனிதனாக, அவனை இந்த கேட்டகரிக்குள்ள சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற நிலை வருகிறது. இதை சேர்க்கலை அப்படிங்கிறது அவன் மட்டும் இல்லை, ஐயையோ நான் இப்படி இழிவுபிறவியாக இருக்கிறேனே அப்படின்னு ஒவ்வொரு முறையும் வருந்துகிற இடத்தில் இந்த கர்ணன் இருக்கிறான். அவனும் புரட்சிக்காரன் கிடையாது. கதையை திட்டமிட்டு அப்படித்தான் வடிவமைக்கப்படுது. நீ உன்னுடைய இழிவை, நீ உன்னுடைய நிலையை நினைத்து வருந்து, புரட்சியெல்லாம் பண்ணிடாத. கதையை அண்ணா எழுதியிருந்தாலோ கலைஞர் எழுதியிருந்தாலோ என்ன பண்ணுவார், இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அவன் ஒரு புரட்சிக்காரனாக மாறுகிறான், எதிர்த்து சண்டை போடுறான்னு எழுதுவார். ஆனால் இவர்கள் அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரல அந்த கதைகளை எப்படி எழுதி அவங்க திட்டத்துக்காக எழுதுறாங்க. அப்போ திட்டமிட்டு தெளிவாக நீ எவ்வளவு பெரிய அறிவாளியாக, எங்களை மிஞ்சுகிற வில்வித்தைக்காரனாக, திறமைசாலியாக இருந்தாலும் கூட எங்களுடைய வர்ணத்துக்குள் வரவே மாட்டாய். உனக்கு தகுதி வந்து வர்ணத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது, ஜாதியிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது அந்த முதல் போர்ஷனே காட்டுது. இது போக கர்ணனுடைய அடுத்தடுத்த கட்டங்களில் கர்ணன் எப்படியெல்லாம் திட்டமிட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறத அந்த படம் சொல்லுகிறது, அந்த கதை சொல்லுகிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.